விவசாய மக்களுக்கும் வணக்கம் நண்பா. நீங்கள் சொல்கிறீங்க நான் விவசாயம் செய்கிறதில்லன்னு சொல்லிட்டு, ஆனால் பார்த்தீங்கன்னா நான் விவசாயத்தை செய்கிறேன். ஆனால் உங்களுக்கு தெரியல. என் வீடியோ போயிட்டு எல்லா வீடியோவும் பாருங்கள், உங்களுக்கு அப்போ தெரியும் நான் விவசாயம் செய்கிறேனா இல்லையான்னு சொல்லிட்டு. ஏதோ ஒரு வீடியோ வைரல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் இது பண்ணுறீங்க. என் வீடியோ போய் பாருங்கள், யாரும் இன்னும் பார்த்து கூட மாட்டாங்க. எல்லா வீடியோ நான் போட்டுக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்துப்பாங்க, சில பேர் பார்த்து கூட மாட்டேன்றாங்க. அந்த வீடியோலாம் நீங்கள் பார்க்குறதில்ல, செய்கிறதில்ல, கமெண்ட் பண்ணுறதில்ல. ஏதோ ஒரு வீடியோ வைரல் ஆயிடுச்சுன்னா அந்த வீடியோக்கு அது உன் வீடியோ இல்லை, உன் இது இல்லைன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறீங்க. கமெண்ட் கமெண்டில் அசிங்க அசிங்கமாக பேசுகிறீங்க, அசிங்க அசிங்கமாக இது பண்ணுறீங்க. போய் முதல்ல அந்த சேனலில் போய் பாருங்கள், யார் விவசாயம் பண்ணுறாங்க செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு போய் பாருங்கள். உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் என்னையுமே பார்க்கறதில்ல, செய்கிறதில்ல, நீங்கள் வந்து பேசுகிறீங்க, நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க. கொஞ்சம் பேட் வாய்ஸு பேசுகிறத கொஞ்சம் கம்மி பண்ணுங்க நண்பா. நாங்களும் பேசுவோங்க, நாங்களும் பேசுங்கன்னா நீங்கள் தாங்க மாட்டீங்க. இன்றைக்கி நான் கஷ்டப்படுறேன், நான் கஷ்டப்பட்டால் தான் இன்றைக்கி நான் நெட்டு சாப்பிட முடியும், புரியுதுங்களா? நான் இன்றைக்கி இன்றைக்கி விலை இங்கே பாருங்கள், இந்த விளைய வைக்கிற பயிரை நான் அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்து போயிட்டு நான் எட்டுன்னு போயிட்டு மார்க்கெட்டில் போட்டு வருவேன். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா மூணு மூன்றரைக்கெல்லாம் எழுவேன். அந்த மாதிரி நீங்கள் எழ முடியுமா? நீங்கள் காத்தால ஒம்பது மணிக்கு கிளம்பிங்க, நைட்டு ஏழு ஏழரைக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவீங்க. நான் அப்படி இல்லை, நைட்டும் பகலும் இங்கே கஷ்டப்படணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நான் இந்த விவசாயத்தில் உழைச்சி ஏதோ ஒரு நாலு ரூபாய் எடுக்க முடியும், புரியுதுங்களா? நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு தப்பு தப்பாக பேசாதீங்க. முதல்ல விவசாயத்துக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாலும் தப்பாக பேசாதீங்க, புரியுதுங்களா? நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், பண்ணாத போகிறீங்க. அதை விட்டுட்டு விவசாயத்தை பற்றி விவசாயத்தை பற்றி தப்பாக பேசாதீங்க. அது மட்டும் நல்லா புரிஞ்சுக்கங்க கொஞ்சம், ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கெல்லாம் நீ கஷ்டப்படுறேன், இன்றைக்கெல்லாம் நான் வெயிலும் கஷ்டப்படுறேன், மழையிலும் கஷ்டப்படுறேன். எனக்கு இதில் இப்போ கூட பார்த்தீங்கன்னா அதில் ரெண்டு சிறகு பார்த்தீங்கன்னா எனக்கு லாஸ் ஆச்சு, புரியுதுங்களா? அதெல்லாம் யாருக்கும் தெரியாது. நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன், ஆனால் வந்து யாரும் பார்க்கல. நீங்கள் ஆ ஒன்றா சொல்லிட்டு நீங்கள் தப்பு தப்பாக பேசுகிறீங்க. முதல்ல தப்பு பேசுகிறத நிப்பாட்டுங்க, புரியுதுங்களா? முதல்ல ஒரு விவசாயி போய் அவனுடைய சேனலை பாருங்கள். நீங்கள் சொல்கிறீங்க அவனா எனக்கு யூடியூப்பில் காசு வருது காசு வருது. யோ, இது அடுத்தவன் மொபைல், நான் அடுத்தவன் மொபைல் வச்சு தான் நான் இந்த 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 இதெல்லாம் பற்றி நான் போட்டே இருக்கிறேன். அது உங்களுக்கு தெரியுமாய்யா? என் கஷ்டம் உங்களுக்கு தெரியுமா? நான் எப்படி இங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து பாருங்களேன், என் கஷ்டம் எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். இது வந்து அடுத்தவன் மொபைல் மொபைல் வாங்குறதுக்கு கூட முடியாமல் நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த மொபைலில் நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த யூடியூப் இதெல்லாம் போட்டுன்னு இருக்கேன், புரியுதுங்களா? நீங்கள் சும்மா நீங்கள் யூடியூப்பில் காசு வரதுனால இது மாதிரி பண்ணுறீங்க, நீங்கள் யூடியூப்பில் காசு, யோ இது வரைக்கும் எனக்கு ஒரு ரூபா வந்ததில்லை, புரியுதுங்களா? உங்களுக்கு நான் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி வைக்கிறேன். முதல்ல கொஞ்சம் விவசாயத்தை பற்றி தப்பாக பேச நிப்பாட்டுங்க, புரியுதுங்களா? கொஞ்சம் முடிஞ்சால் விவசாயத்தை சப்போர்ட் பண்ணிங்க, இல்லையா மேலே தள்ளிட்டு போயினே இருங்க.